வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார சாரை மனதார பிரார்த்தனை செய்துவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். Namasivayam, Namasivayam, Namasivayam. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த நாள் இல்லைங்க, எல்லா நாள்லையும் எல்லா தருணங்கள்லையும் நமச்சிவாயம்னு நாம் சொல்ல சொல்ல உடனே பல நல்லதுகளை நமக்கு வழங்கி அருள்கிறார் சிவபெருமான். குறிப்பாக Maha Sivarathiri, மாசி மாதம் வரக்கூடிய மகா சிவராத்திரிங்கிற ஒரு அற்புதமான நாளில் Namasivayam Namasivayam நமச்சிவாயம்னு சொல்லிக்கிட்டே இருந்தால் வாழ்க்கையில் சத்தான விஷயங்கள் கிடைக்கும். அடுத்த பிறவியில் நாம் வந்து அவஸ்தப்பட வேண்டிய துர்பாகிய நிலையிலிருந்து முக்தி நிலைக்கு செல்லலாம்ங்கிறது ஐதீகம். சிவபெருமானை பூஜிக்கிறதும் தரிசிப்பதும் அப்படிங்கிறதே எப்பவும் பேரின்பம் தான். அதிலும் விரதமிருந்து வணங்கி பிரார்த்திக்கிறது வாழ்க்கையில் இன்னும் இன்னுமான வரங்களை தந்தருளக்கூடியது. அதுலேயும் முக்கியமான விரதம் தான் Maha Sivarathiri விரதம். மாதம் மாதம் Sivarathiri உண்டு. ஆனால் மாசி மாதத்தில் வர்றது தான் Maha Sivarathiri. இருக்கிறதுலையே ரொம்ப ரொம்ப எளிமையான விரதம் Maha Sivarathiri விரதம் தாங்க. Sivarathiri நாளில் காலையில் நீராடி சுத்தமான ஆடைகளை அணிந்து கொண்டு விபூதி திருநாமங்களை எல்லாம் இட்டுக்கொண்டு அருகில் உள்ள Sivan கோவிலுக்கு சென்று Sivasiva Sivasiva சிவ Sivan முடிஞ்ச அளவு சொல்லிக்கிட்டே இருப்போம். நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயன்னு அந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருப்போம். சிவ தரிசனம் முடிஞ்சு வீடு திரும்பினோன்னே தண்ணி மட்டும் குடிக்கிற வழக்கமும் வச்சுக்கலாம். அதாவது உண்ணா நோன்பு இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். கிட்டத்தட்ட இந்த உபவாசம், அதாவது உண்ணா நோன்பு அப்படிங்கிறது நம்மளுடைய உடலை மட்டும் இல்லைங்க, வயிற்றை மட்டும் இல்லைங்க, உள்ளத்தையே பண்படுத்தக்கூடியது, சீர்படுத்தக்கூடியது, செம்மையாக்கக்கூடியது. ஐயோ எனக்கு சுகர் இருக்குது, பிபி இருக்குது, வயசாயிடுச்சு, என்னால் சாப்பிடாமலாம் இருக்க முடியாதே அப்படின்னு இருக்கிறவங்க திட ஆகாரம், அது சாதம், இட்லி, உப்புமா, தோசை அப்படிங்கிற திட ஆகாரத்துக்கு பதிலாக திரவ உணவு எடுத்துக்கிட்டு வெறும் ஜூஸ் மாதிரி பால் மாதிரி ஐட்டங்கள் சாப்பிட்டுக்கிட்டு நாம் விரதம் இருக்கிற பக்தர்கள் இருக்காங்க. அது சில பேர் கஞ்சி மாதிரியான உணவையும் மேற்கொள்கிறவங்களும் இருக்காங்க. இன்னொன்று, உடல்நிலை சரியில்லாதவர்கள், வயசானவங்க பழங்கள் கூட எடுத்துக்கலாம், தப்புக்கு ஒன்றும் கிடையாது, தோஷம் கிடையாது. சாயந்தரத்தில் சிவாலயத்துக்கு திரும்ப போகணும். பூ, பழம், பால், அபிஷேக திரவியங்கள் இதையெல்லாம் வாங்கிட்டு தான் போகணும். அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பூ வாங்கிட்டு போங்க, பூ பழம் வாங்கிட்டு போங்க, பூ பழம் பால்னு வாங்கிட்டு போங்க, பூ பழம் பால் அபிஷேகத்துக்கு உண்டான திரவிய பொருட்கள் அப்படின்னு வாங்கிட்டு போங்க. அதே போல் கைகொள்ளாத அளவுக்கு அன்னைக்கு வில்வம் வாங்குங்க, குளிர்ந்து போயிடுவார் சிவபெருமான். வருகிற 26ஆம் தேதி அன்னைக்கு மாசி மாசத்தினுடைய Maha Sivarathiri அப்படிங்கிற ஒரு அற்புதமான நன்னாள் இருக்கு. அந்த அற்புதமான நன்னாளில் நம்ம சிவபெருமானை நோக்கி விரதம் மேற்கொள்வோம்.
விரதம் இருக்க முடியாட்டினாலும் கூட காலையில், மாலையில், இரவில் அப்படின்னு சிவாலயங்களில் உட்கார்ந்து அமர்ந்து இருப்பது மகா புண்ணியம்னு சிவாகம நூல்கள் எல்லாமே தெரிவிக்குது. சிவபுராணமும் அதைத்தான் வலியுறுத்துது. அன்றைய தினம் 4 கால பூஜை நைட்லேருந்து நடக்குங்க. வழக்கமாக காலையிலேருந்து இரவு 8 மணி வரைக்கும் 4 கால பூஜை, 5 கால பூஜை, 6 கால பூஜையெல்லாம் நடக்குது இல்லையா? அன்னைக்கு Maha Sivarathiri அன்னைக்கு எப்படின்னாக்க இரவு 10 மணிக்கு மேலே அதிகாலை வரைக்கும் 4 கால பூஜைன்னு நடக்கும். அந்த 4 கால பூஜையை தரிசிக்கிறதுக்காகவே ஒவ்வொரு கோவில்லையும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் குழுமி இருப்பாங்க. அது அர்த்தஜாமம் முடிஞ்ச பூஜை முடிஞ்சது வீட்டுக்கு வருவாங்க, குளிப்பாங்க, திரும்ப அதிகாலை போய் கோயிலுக்கு போவாங்க, வழிபடுவாங்க. அதற்கு பிறகுதான் உணவருந்தி விரதத்தை நிறைவு செய்வார்கள். விரதம் இருக்கிறோமோ இல்லையோ, சிவ தரிசனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் Maha Sivarathiri நாளில் நம்மால் முடிஞ்ச தானங்களை செய்வதும் ரொம்ப ரொம்ப நல்ல விசேஷங்கள். இந்த எளிய விரதத்தை தொடர்ந்து கடைபிடித்தால் வாழும் காலத்திலேயே செல்வ வளம், பிறப்பற்ற நிலை, அமைதியான சூழல், ஆனந்தமான ஆன்மீக வாழ்வு நிச்சயம் அப்படிங்கிறது தான் சத்தியம். நமச்சிவாயம், நமச்சிவாயம், நமச்சிவாயம்.